Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோடு சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து தேவன் தன் வாயினாலே சொல்லி தன் விரலினாலே எழுதின 10 கற்பனையாக கட்டளை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். தேவ பிள்ளைகளை கவனிங்க, ஒரு மனிதன் கிறிஸ்துவனாக வாழ்கிறான் இல்லைன்னு சொல்ல, அநேகர் கிறிஸ்துவர் ஏற்றுக்கொள்கிறார்கள். பழைய கிறிஸ்தன், பார்ன் கிறிஸ்டின்லாம் சொல்லிக் கொள்கிறார்கள். தப்பு எதுவும் இல்லை, சந்தோஷமான விஷயம். அதே நேரத்தில் ஒரு கிறிஸ்தவன் தேவன் கொடுத்த, தேவன் சிந்தையின்படி கற்பனையின்படி கொடுத்த நியமத்தையும் கட்டளையும் ஒருவன் மீறுவானானால் அவன் கிறிஸ்தவனாக வாழ்வதற்கு லாக்கியற்றவன். தேவன் கொடுத்த 10 கட்டளையில் ஒன்றில் மீறினா கூட அவன் கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதற்கு தகுதியற்றவன் என்று என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஹல்லேலூயா. அதனால தன்னுடைய மக்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும், தன்னுடைய மக்கள் தன்னுடைய போதனையை என்னுடைய போதனையில வளர வேண்டும் என்பதற்கு, வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் அந்த 10 கற்பனையை கொடுத்தார். உலகத்திலே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது மாத்திரம்தான் இப்படிப்பட்ட சட்டத்திட்டங்கள். அந்த சட்டத்திட்டம் கூட நன்மையாக இருக்கு. நீங்கள் கவனித்து பாருங்க, 10 கற்பனையை வாசித்து பாருங்க. மிகவும் நன்றாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் மிகவும் ஸ்ட்ராங்காகவும் மிகவும் போதனையாகவும் உபதேசமாகவும் அந்த கட்டளை இருக்கும். பிள்ளைகளை கவனிங்க, ஒரு கிறிஸ்தவன் பூலோகத்தில் வாழ்வதற்கு அவனுக்கு ஆயுசு நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 90ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70, அவன் பலத்தின் மிகுதினால் 80. ஒரு மனுஷன் பூலோகத்தில் எத்தனை நாள் வாழ வேண்டும் என்று தேவன் தான் தீர்மானம் பண்ணுகிறார். 80 வருஷம், 70 வருஷம், 100 வருஷம், 120 வருஷம்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த தேவன் குறித்த ஆயுசு நாட்கள் தவிர ஒரு நிமிடம் கூட அவன் பூலோகத்தில் வாழ முடியாது. 146ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம் 4ஆம் வசனத்தில், மனுஷனுடைய ஆவி பிரியும், அவன் தன்னை படைத்த தேவனிடத்தில் அவன் புறப்பட்டு போவான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ என்னன்னா, மனுஷன் இந்த பூலோகத்தில் படைக்கிறது உண்மை, தேவன் படைத்தார், அவனுக்கு ஆயுசு நாள் கொடுப்பார். ஆயுசு நாளுக்கு முடிந்த பிறகு அவன் மரணம் அடைய வேண்டும். அப்போ அவன் மரணம் அடைகிற வர பூலோகத்தில் இந்த 10 கற்பனையில் உபதேசத்தில் தான் அவன் வாழ்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்தாக வேண்டும். இது சட்டம். ஆனால் இன்றைக்கு அந்த கட்டளைப்படி ஒருவர் கூட வாழ்வதில்லை. நன்றாய் சிந்தித்து பாருங்கள், ஒருவர் கூட வாழ்வதில்லை என்று சொல்லி கர்த்தர் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். சரி, போகட்டும். தேவ பிள்ளைகளே, நம்ம தொடர்ந்து இந்த 10 கட்டளை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 5ஆம் கட்டளை நாம் தியானிக்கலாம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. பார்த்தீங்களா பிள்ளைகளே, உபாகமம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நீ ஒரு தேசத்தில் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறாய், கர்த்தர் உன்னை அங்கே ஊன்ற கட்டுப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், அந்த தேசத்தை நீ தழைத்து ஓங்கும் பொழுது ரொம்ப செல்வ செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உன் தாயின் தகப்பனை கனம் பண்ண மறந்து போய்விடாதே. இன்னைக்கு உலகத்தில் தாய் தகப்பன் இல்லாத ஒரு ஜீவராசியும் பிறக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் இந்த தாயின் தகப்பனுக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று சொல்லி அது ஆணோ பெண்ணோ என்று தீர்மானம் பண்ணுகிறவர் தேவன். உன்னை பிறக்க வைப்பதற்காக, இந்த பூலோகத்தில் பிறக்க வைப்பதற்காக ஒரு பாத்திரம் தான் அந்த தாயின் தகப்பன். தேவன் தான் பிள்ளைகளை கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆனால் பூலோகத்திலே கற்பம் உருவாகிறதுக்கு ஒரு தாயின் தகப்பன் தேவை. ஆகையினால தாயின் தகப்பனை போதகத்தை தள்ளி விடாதீங்க. சில பிள்ளைங்க பாருங்க, படித்து முன்னேறி வேலை வந்த பிறகு தாயின் தகப்பனை துச்சமாக நினைப்பாங்க, கேவலமாக நினைப்பாங்க. பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யவே செய்யாதீங்க. அது வாலிப பிள்ளையாக இருக்கட்டும், வயதாகி திருமணமாகி குடும்பம் நடத்துகிற ஸ்திரீகள் கணவராக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். உன்னை உண்டாக்கின, உன்னை பெற்று வளர்த்தெடுத்த தாயின் தகப்பனை நீ மறந்து போய்விடாதே. உன்னை வளர்ப்பதற்கு பெற்றெடுப்பு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் கொஞ்சம் நினைத்து பாருங்க. ஏன் தாய் தன்னை கர்ப்பத்திலே சுமக்கும் பொழுது, கர்ப்பத்துக்குள்ளவே அந்த கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுதே உனக்கு எப்படிப்பட்ட சாப்பாடு ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும், எப்படி சாப்பிடணும், ஐயோ இது ஆகுமா அது ஆகுமா, அதை பார்த்து பார்த்து சாப்பிடுவான். 10 மாதங்கள் பிறந்தவனோட பெற்றெடுத்து அது என்ன கொடுக்கணும், சக்கரை தண்ணி கொடுக்கணும், பால் கொடுக்கணும், எந்தெந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும்னு சொல்லி ஊட்டி ஊட்டி வளர்ப்பான். வளர்த்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. அப்பன் தகப்பனை தோள் மேலே சுமந்து கொண்டு போவான். ஆனால் பாருங்க பிள்ளைகளை, இன்றைக்கு படித்து முடிச்சு விட்டு மதிக்கிறதே இல்லை. ஸ்கூலில் அவன் பண்ணுற அட்டூழியம் இருக்கும்போது தாங்க முடியாது. சில பிள்ளைங்க ஸ்கூலில் அட்டூழியம் பண்ணுவான், வளர்ந்த பிறகு நல்லா ஆயிடுமா. சில பசங்க ஸ்கூலில் உம்முன்னு அமைதியாக இருப்பான், நல்லா படிப்பானுங்க, வளர்ந்த பிறகு ரவுடியை தனத்தெல்லாம் பண்ணுவானுங்க. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் காணப்படுகிறார்கள். அது இயல்பு. பாருங்கள், ஸ்கூலில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட பிரின்சிபால் கூப்பிடுவார், பாரியா என்னையா பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்க, என்ன வளர்த்துருக்கீங்க பாருங்க அப்படி சொல்லி நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானத்தையும் தாங்கி கொண்டு, இந்த தாயின் தகப்பன் அவமானம் தாங்கி கொண்டு கனத்த இருதயத்தோடு வந்து தான் அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இந்த பிள்ளைகளோட எதிர்காலம், நம்முடைய எதிர்காலத்துக்கு தன்னை மாடா உழைப்பான் தகப்பன், தாயின் தகப்பன் உழைப்பாங்க. ஆனால் இன்றைக்கு வளர்ந்த பிறகு அவர்கள் திருமணமாகி அவர்கள் குழந்தை பெற்றால் தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். ஆனால் தகப்பன் என்பவன் என்றைக்கெல்லாம் நாம் தான் அவங்களுக்கு பிள்ளை. வயதான காலத்துல என்னதான் பிரச்சனை வந்தால் கூட தகப்பன் சாப்பிடும், தாயின் தகப்பன் சாப்பிடும் அந்த பிள்ளை அவன் சாப்பிட்டானான்னு தகப்பன் கேட்பான். ஹல்லேலூயா. இன்றைக்கு பாருங்க, தாயின் தகப்பன் மதிக்கிறதே இல்லை. லேவியாகர புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, தேவ பிள்ளைகளை கவனிங்க. லேவியாகத்தில் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். தன்னுடைய தாயின் தகப்பனுக்கும் ஒவ்வொரு பிள்ளையும் பயந்து வாழ வேண்டும். நான் வளர்ந்துட்டேன், நான் சம்பாதிக்கிறேன், என் இஷ்டம்தான், கரெக்டு. ஆனால் உன்னை வளர்த்த தாயின் தகப்பனை நீ என்றாலும் மறைந்து விடக்கூடாது. நீ அவர்களுக்கு பயந்து காணப்பட, அப்பொழுதுதான் நீ என் ஆலயத்துக்கு வருவதற்கு தகுதி உள்ளவன் என்று சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை கவனிங்க. இன்னைக்கு தாயின் தகப்பனை ஊதாசீனப்படுத்துறாங்க. ஊதாசீனப்படுத்துறதுக்கு தண்டனை என்ன தெரியுமா? உபாகம புத்தகத்துல 27ஆம் அதிகாரத்துல அந்த அருமையான ஒரு வசனம் சொல்லப்பட்ட குறித்து பார்க்கிறோம். உபாகமத்துல 27ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தன் தகப்பனையும் தன் தாயும் தூஷிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்களாம் ஆமேன் என்று சொல்வார்களா. தாயின் தகப்பனை அவங்க தோற்றத்தை பார்த்து தூஷிக்கிறான், துன்பப்படுத்துறான், கேவலமாக பேசும் பேர் என்ன தெரியுமா? அவனுக்கு பேர் சாபம் பெற்றவன், சபிக்கப்பட்டவன் என்று அர்த்தமா. சபிப்பதற்காக கர்த்தர் உன்னை படைக்கல. ஏமான், நீ தாய் தகப்பன் வயசான காலத்தில் உன்னை ஏந்தி தூங்கி ஏந்தி அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் உன்னை மகனாக, ஆண் மகனாக, பெண் பிள்ளையாக கொடுத்துருக்கிறார். அது மாத்திரமில்லை தேவ பிள்ளைகளை கவனிங்க, அங்கே மிக தெளிவாக சொல்லப்பட்ட வார்த்தை இப்படி பார்க்கிறோம். நீதிமொழிகளில் பாருங்க தேவ பிள்ளைகளை, 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுத்து சொல்லிட்டு பாருங்களேன். தாயின் தகப்பனை தூஷிக்கிறவன், அவமானப்படுத்துறவனுக்கு ஒரு பெரிய தண்டனை காத்து கொண்டிருக்கு. 30ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிறவனை கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகளும் தின்னும். எவ்வளோ பெரிய தண்டனை. முதல்ல பார்த்தோம் சாபம்னு பார்த்தோம். தாயின் தகப்பனை நிந்திக்கிறவன், அவமானப்படுத்துறவன், வேதனைப்படுத்துறவன், தூஷிக்கப்படுறவன் சாபம் பெற்றவன் அர்த்தம். அதுக்கடுத்து தாயின் தகப்பனை அசட்டை பண்ணுகிறவங்க நதியின் காகங்கள். அது என்ன நதியின் காகங்கள்? தாழ்வான நதியின் காகத்தில் அண்டங்காக்கைகள் பறக்கும், கழுகுகள் பறக்கும், அது வந்து குத்துமா. அல்லேலூயா. இப்போ தாயின் தகப்பனை மறந்து போய்விடாதீங்க. அது மாத்திரம் பண்ணுங்க. அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு. மத்தேயு புத்தகத்தில் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை இவ்விதமாய் சொல்கிறார் பாருங்களேன். நான் வாசிக்கிறேன். உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்று தேவன் கற்பித்திருக்கிறாரே. தாயின் தகப்பனைய சபிக்கிறவன், அசட்டை பண்ணுறவன், கேவலப்படுத்துறவனை கொலை செய்து போடப்பட வேண்டுமா சட்டம் சொல்லுகிறது. சொன்னது அருளாத ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஒரு சமயம் பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தன் பின்தொடர்ந்து வரான். பின்தொடர்ந்து வந்து கேட்குறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் கேட்டான். அவர் சொல்றாரு, அப்படியா? அப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொல்றாரு, கொலை செய்யாதிருப்பாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாக, களவு செய்யாதிருப்பாக, இப்படிப்பட்ட கட்டளை இருக்குது, அந்த கட்டளை நீங்கள் பின்பற்றணும். அது மாத்திரமல்ல, மத்தேயு 19:19 உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாக, உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்பவர்களாக.
நீ என்னதான் வாழ்க்கை நாட்டு என்னை பின்பற்றி வர்றது இருக்கட்டும், நீ கிறிஸ்தவனாக இருக்கட்டும், ஆனால் சட்டத்தை கைப்பிடிச்சியா, கடைபிடித்தியா? உன் தாயின் தகப்பனும் கனம் பண்ணுவாக என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, அதை முதல்ல நீ செய்யி என்று சொல்றதை குறித்து பார்க்குறோம். வயசான தாயின் தகப்பனை அசட்டை பண்ணிடாதீங்க, அசட்டை பண்ணவே கூடாது என்று வேதம் மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது. சில பேர் தாய் தகப்பன் வந்து வயசான காலத்தில் அட்வைஸ் கொடுப்பாங்க, தம்பி இதை செய்யாதடா அதை செய்யாதடா அப்படின்னு சொல்லும்பொழுது பாருங்க, ரொம்ப அசட்டையாக பேசுவாங்க பாருங்களேன். நீதிமொழிகளில் சாலமோன் ராஜா விதமாக சொல்லுகிறார். நீதிமொழிகள் 23:22 உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணிடாத. எனக்கெல்லாம் தெரியும் இல்லை, சில பேர்லாம் சொல்லுவான், ஏன் தான் இந்த குடும்பத்தில் பிறந்தனோ அப்படின்னு சொல்லுவான். இந்த கேவலமான தாயின் தகப்பன் என்னையா ஆண்டவர் படைச்சார்னு கேள்வி கேட்பான். பிள்ளைகளே நன்றாக கவனிங்க, ஒரு பணக்காரனுக்கு பிறந்திருந்தா உன்னை யார் திரும்ப வளர்த்துருப்பாங்க? வீட்டில் வேலை செய்கிற ஆயா தான் உன்னை வளர்க்கும், ஆயா தான் உனக்கு சோறு ஊட்டும், ஆயா தான் உன்னை ஸ்கூல் கொண்டு போகும், ஆயா தான் உன்னை குளிப்பாட்டும். இது அன்பு கிடையாது, அது கூலிக்கு வாங்குற அன்பு. ஆனால் ஒரு நார்மலான ஒரு அன்பு மிக்க தாய் தகப்பன் பிறந்து பாருங்க, உன்னை தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல்ல உன் ஊட்டி ஏந்தி தூம்பி தோல் மேலே சுமந்து வளர்ப்பான். அவனுக்கு நேரம் கிடைக்கும். பணக்காரனுக்கு நேரம் கிடைக்காது, அவன் பணம் பணம்னு ஓடுவான். ஆனால் நார்மலான ஒரு தாயின் தகப்பான் உன்னை பார்ப்பது தான் அவனுடைய வேலையை. இது எதை குறிக்கிறது சொன்னால் பிதாவை குறிக்கிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்தை குறிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் பிள்ளைகளை வளர்ப்பது தான் அவருக்கு முதன்மையான கடமை இல்லையா? ஒரு குடும்பத்துக்கு அப்பா தான் தலைவர், அந்த குடும்பத்துக்கு இயேசு கிறிஸ்து தலைவர். இப்போ பார்த்து கவனித்து பாருங்க. இப்போ தகப்பன் மேலே விழுந்து கடவுள் தன் பிள்ளையை ஊட்டி ஊட்டி வளர்ப்பான், பார்த்து பார்த்து வளர்ப்பான். சீக்கிரம் நேரமாச்சா எங்கே இருக்கிறான்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. மகன் லேட்டாச்சு எங்கடி இருக்கிற ஃபோன் பண்ணி கேட்பாங்க. இதுதாங்க அன்பு. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, படித்து முடிச்சிட்டு பிறகு பட்டம் பெற்ற பிறகு அந்த பட்டம் வாங்குறதுக்கு படித்து முடிச்சுக்கு அந்த தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, ராவும் பகலும் சோறு தண்ணி இல்லாமல் உழைச்சி படிக்க வைக்கிற இன்றைக்கி பெற்றோர்களை நான் பார்த்திருக்கிறேன். அதே பிள்ளைகள் அந்த பெற்றோர்களை கன இனப்படுத்துவார்கள். வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளே என்னை கனப்படுத்தல மட்டும்தான் நான் கனத்தைப்படுத்த முடியும், என்னை கனப்படுத்தினா அவர் கனவீனப்பட்டு போவார்கள். இது ஆண்டவருக்கு மாத்திரமல்ல, ஆண்டவர் சொன்ன வசனம் மாத்திரமல்ல, பெற்றோர் பிள்ளைகளுக்கு சொல்லுகிற வசனமும் கூட. என் அன்பு தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, எந்த ஒரு தகப்பனையும் நாம் பெற்று வளர்ந்துட்டோன்ட்டு அவங்களை நீங்கள் கனவீனப்படுத்தி விடார்கள், சாபத்தை வாங்கி விடுவீர்கள். அப்படிதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. கொலை செய்து போடப்படும் என்று சொல்லப்பட்டு வேதத்தில் மிக தெளிவாய் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பார்க்கிறோம். ஒரு தகப்பன் புத்திமதியை கேள். சாலமோன் ராஜா தாவீதின் புத்திமதிகளை கேட்டார். சாலமோன் பயங்கரமான ஞானி, அறிவாளி இருந்தாலும் தகப்பனுடைய தேவாலயம் கட்டும்பொழுது தகப்பனுடைய புத்திமதிகளை கேட்டுதான் அவர் வளர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளில் 1ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது பாருங்க, வாசிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அல்லேலூயா. பாருங்க, இந்த தேவ பிள்ளை 6:20 நீதிமொழிகள் 6:20 வாசிக்கிறோம். அங்க சொல்றாங்க பாருங்க, என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் பாருங்க. அப்போ சாலமோன் ராஜா தாவீது சொன்னதெல்லாம் கீழ்ப்பட்டு நடந்தார். தாய் தகப்பன் வயதான போது அசட்டை பண்ணல, தாவீது ராஜா வயதான போது சாலமோன் ராஜா அசட்டை பண்ணல, தகப்பனை கடைசி வரைக்கும் நன்றாக பாதுகாத்தார். தேவன் பாதுகாத்தார், அது ஒரு விஷயம். பிள்ளை என்ற ஸ்தானத்தில் சாலமோன் தாவீதை பாதுகாத்தார். இன்றைக்கு நாம பிள்ளை என்ற ஸ்தானத்தில் இருக்கிற தகப்பனை எவ்விதமாய் பாதுகாத்துக் கொள்கிறோம்? இன்றைக்கி மனைவி பேச்சு கேட்டுன்னு அம்மாவை துரத்திடுறாங்க, மனைவி பேச்சு கேட்டுன்னு அப்பா அம்மாவை துரத்துறாங்க, மனைவி பேச்சு கேட்டுன்னு பொண்டாட்டி பேச்சு கேட்டுன்னு தங்கச்சியை துரத்திடுறாங்க. இப்படிப்பட்ட காலத்தில் ஆனாலும் நாங்கள் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். வேண்டாம் பிள்ளைகளை, தேவன் கொடுத்த கற்பனையை அசட்டையாய் செய்து விடாதே. கற்பனை என்ன? நீ உன் வாழ்நாளில் எந்த தேசத்தில் குடியிருக்க நீடித்திருக்கும் நிலைத்திருக்கும் பொழுது உன் தாயும் தகப்பனும் கனம் பண்ணுவாயாக. கனம் பண்ணுறது தான் நம்முடைய வேலை. பாருங்க, எபேசியர் புத்தகத்தில் புதிய ஏற்பாடில் திரு பவுல் அடிகளார் எவ்விதமாக அதை காண்பித்துக் கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். எபேசியர் புத்தகத்தில் நன்றாக கவனிக்கிற தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லு, 1-3 வரைக்கும் எப்படி சொல்லு பாருங்களா. பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியில உன் நாள்களால் நீடிப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாக என்பது வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. ஆக என்ன, பிள்ளைகளே உன் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருங்கள். உன் பிள்ளைகள் அப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சா இயேசு கிறிஸ்து கீழ்ப்படியது போலாக அர்த்தம். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவுக்கு கீழ்ப்படிந்தாரோ, இயேசு கிறிஸ்து எப்படி யோசேப்புக்கு மரியாளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாரோ, அதே போல் தன்னுடைய வாழ்க்கையில் நம்ம கீழ்ப்படிந்து நடக்கணும்னு கர்த்தர் விருப்பப்படுகிறார். என் அன்பு பிரியமான பிள்ளைகளை நன்றாக கவனிங்க, அவன் தான் நித்திய ஜீவனுக்குள்ள பிரவேசிக்க முடியும். இன்னொரு வசனம் விதமாய் சொல்லுகிறது, கொலோசியர் புத்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிங்க, இது கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லுகிறார். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒரு பிள்ளை தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து தான் கர்த்தருக்கு பிரியமா. ஆனால் இன்றைக்கு படித்து முடித்த பிறகு என்னென்ன காரியங்கள் செய்கிற, என்னென்ன கெட்ட காரியங்கள் செய்கிறாங்க, அவன் வைக்கிறதா முடிவு, அவன் செய்கிறதா காரியம், அவன் பண்ணுறதா முடிவு, நான் தான் இன்றைக்கி சம்பாதிக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு வயசாகி போச்சு, நான் தலையெடுத்திருக்கிறேன், அப்படி இப்படி சொல்லிட்டு மதிக்க மாட்டாங்க பாருங்க. அப்படி இருக்கக்கூடாது. பெற்றோர்கள் கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்து தான் தேவனுக்கு பிரியம் என்று சொல்கிறதை குறித்து நம்ம பார்க்கிற தேவ பிள்ளைகளை. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு ஸ்டோரியை சொல்லியிருக்கிறார். கெட்ட குமாரன் கதை. தன் குமாரன் தகப்பனை விட்டு பிரிந்து போகும்போது அவன் எப்பொழுது திரும்பி வருவான் வருவான் என்று வாசப்பை உட்கார்ந்து பார்த்து அவன் வந்த பிறகு ஓரு கட்டி பிடித்து அவனை முத்தம் செய்து, என் மகனே நீ திரும்பி வந்து விட்டாய், மனம் திரும்பி வந்து விட்டாய் அப்படி சொல்லி அவனுக்கு புது ஆடைகளை உடுத்தி, புது ரட்சிப்பின் உடைகளை உடுத்தி, கைகளிலே மோதிரத்தை போட்டு, கால்களை பாதரட்சை தொட்டு, நீ என் மகன் மரித்தான் மீண்டும் திரும்பி வந்தான் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறதை குறித்து பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இதுவரையில தாய் தகப்புக்கு கீழ்பட்டிருக்கலாம், இருக்கலாம். நான் சம்பாதிக்கிறேன், நான் எல்லாம் செய்கிறேன், நான் எடுக்கிறதா முடிவு இல்லை. தகப்பன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன் குடும்பத்துக்கு தகப்பன் தான் முடிவு எடுக்க வேண்டும். பிறகு உன் வாழ்க்கை உன் பிள்ளைகள் அப்படி இருக்க வேண்டும். இதுதான் நியாதி, இதுதான் கட்டளை. ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அப்படி பெற்றோருக்கு கீழ்ப்படியில்னா வேதம் சொல்லுகிறது லேவியராகமம் 20:9 இரத்தப்பழி உன்மேல் விழும்.
அது மாத்திரமல்ல, நீதிமொழி 20:20 வாசிக்கிறோம், அவன் தீபம் அழிந்து போய்விடுமா. எவ்வளோ பொறுப்பான தாயின் தகப்பனை கனம் பண்ணலன்னா இப்படிப்பட்ட சாபத்தை நம்ம பெற்று விடுவோம். அப்படி சாபம் வாங்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள். பிதாவுக்கு இயேசு கிறிஸ்து எப்படி கீழ்ப்படிந்து நடந்தார், மரியாளுக்கு யோசேப்பு எப்படி இயேசு கீழ்ப்படிந்து நடந்தாரோ அப்படி நம்ம வாழ்க்கை கடந்து போக முடியாதான் அந்த கற்பனை கட்டளை உன் கையிலே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனவே தேவன் சொன்ன 10 கற்பனை கட்டளைப்படியாக தாயின் தகப்பனை கனம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய ஆவி ஆத்மா சரீரங்கள், உங்கள் வருமானங்கள், உங்களுடைய வியாபாரங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.